இந்த அறிஞர் பேரவை நடுவில் ஒரு மருத்துவனை, இன்னும் சரியாக சொன்னால் ஒரு அருத்துவனை ஐயா அவர்கள் கூப்பிட்டு பேச அழைத்திருக்கின்றார்கள். அவர்களை நான் அடிக்கடி கேட்பதுண்டு, நீங்கள் எப்பொழுதுமே ஈரோடை மையப்படுத்தி அறிவியலை கொண்டு செல்கின்றீர்களே, நீங்கள் எப்பொழுது வெளியே வருவீர்கள் என்று கேட்பதுண்டு. தூண்டுவது கூட உண்டு. அது இன்று கனித்திருக்கின்றது. அதற்கு அவர்கள் மணி அடித்து விட்டார்கள். அந்த மணி இன்று இன்றிலிருந்து வெகு பெரிய அளவில் இந்த நாடு முழுவதும் பரவி நிற்கும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய பேருரையை தொடங்குகிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழை படித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் என்று தொண்டை வறண்டு போகும் அளவுக்கு பாடாமலும், தமிழ் பேசுபவர்கள் தமிழ்நாட்டில் வசிக்க யோக்கியமற்றவர்கள் என்று மாயூரம் வேதநாயகம் பிள்ளை உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது போல் பேசாமலும், ஆக்கபூர்வமாக என்ன செய்ய வேண்டும், அவசரமாக என்ன செய்ய வேண்டும், அவசியமாக என்ன செய்ய வேண்டும், கட்டாயமாக என்ன செய்ய வேண்டும் என்று கருதி இந்த கருத்தரங்கை அவர்கள் கூட்டியுள்ளார்கள். அதற்கு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஒரு சமுதாயம் இன்றைய பணிகளை இன்றைய கருவிகளை கொண்டுதான் செய்ய வேண்டும். இன்றைய சமுதாயம் நாளைய கருவிகளை கொண்டு செய்தால் அது நலிவு வலிவு பெறும், வலிவடையாது. ஆகவே நாம் அந்த கருவிகளையும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், அடிக்கடி புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். மேலும் அவைகள் மனிதர்களுக்கு எந்த தீங்கையும் விளைவிக்கக்கூடாது, அது அவர்களை வளர்ப்பதாகவே இருக்க வேண்டும். ஆக அதை கண்காணிப்பதற்காக ஒரு குழு அமைக்க வேண்டும். அந்த குழு அவர்களை விழிப்புணர்வு படுத்த வேண்டும். ஆக அதற்காகத்தான் இந்த அறிவியல் பரப்பு கழகமானது உண்டாக்கப்படுகிறது என்று நான் நினைக்கின்றேன். இருபதாம் நூற்றாண்டில் குறிப்பாக அறிவியல் தொழில்நுட்பங்கள் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் தொலைக்காட்சிகளும் வானொலிகளும், இன்னும் சொல்லப்போனால் இணையம், கைபேசிகளும் இதழ்களின் அவசியத்தையே அழித்துவிட பார்க்கின்றன. ஆனால் அதை பரப்பும் அரசாங்கமோ அல்லது தனியார் நிறுவனங்களோ அவர்களுடன் சேர்ந்து நமது அறிவியல் சிந்தனை பேரவையின் தலைவர் அவர்கள் இன்று ஒரு கருத்துரை தொடங்கியுள்ளார்கள். அது பரப்புரைக்கான தகுந்த தகவலை முடிவெடுப்பதை உறுதி செய்கின்றதோ என்னவோ, அது ஒரு சிறந்த கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கு உதவும், விழிப்புணர்வை உருப்பதற்காக உதவும். அடுத்தபடியாக அந்த மனிதருக்கு ஒரு நல்ல சிந்தனையை உருவாக்கும், சிக்கலை தீர்ப்பதற்கு அவனுக்கு உதவும். இந்நோக்கங்கள் நிறைவேற நாம் என்ன செய்ய வேண்டும்? குடும்ப கட்டுப்பாடு, எய்ட்ஸ், பெருந்தொற்று போன்ற காலங்களில் புள்ளிராஜா போன்ற பதாகைகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தப்பட்டன. இந்த கலை நிகழ்ச்சிகள் விடுதலை போராட்ட காலத்திலேயே நடைபெற்றது. திராவிட இயக்கங்கள் கூட ஐம்பது அறுபதுகளில் அந்த கருத்துரைகளை வழங்கியது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கும் திருமணம் செய்யும் பொழுது நீ ஜாதகத்தை பார்க்காதே, நீ அவனுடைய இரத்த வகையை பார், ஆர்எச்ஐ பார், ஆர்எச் நெகட்டிவை பார். அப்பொழுது நீ அவனுடைய குழந்தையையும் தாயையும் காப்பாற்ற முடியும் என்று நாம் ஊகிக்க வேண்டும். அடுத்தபடியாக கலைப்பயணங்கள். கேரளாவில் ஒரு கேரளா சாஸ்திரிய பரிஷத், தமிழ்நாட்டின் அறிவியல் இயக்கத்தைப் போல ஒரு இயக்கம் உள்ளது. அவைகள் காலில் ஜலங்கை கட்டிக்கொண்டு அந்த மக்கள் கூடும் இடங்களில் அவர்கள் ஆடுவார்கள், பாடுவார்கள், நல்ல பாடல்களை எல்லாம் இசைப்பார்கள். அப்படியாக ஒரு சமயம் அவர்கள் போபாலில் விஷவாயு கசிவு ஏற்பட்ட பொழுது, கேரளாவில் பல கிராமங்களில் அவர்கள் ஆடிக்கொண்டிருந்த பொழுது, பல கிராமங்களில் அந்த எவரெடி பேட்டரி விற்கவே இல்லை. அவ்வளவு தீர்க்கமாக அந்த போபாலை நடத்தும் நிறுவனம் எவரெஸ்டை தயார் பண்ணுகின்றது. அந்த எவரெஸ்ட் பேட்டரியானது அங்கு விற்க முடியவில்லை. ஆக அவ்வளவு தூரம் அந்த பரப்புரையானது தன்னுடைய வலிமையை காட்டுகின்றது. அதே போல பாடல்கள்.
வானத்தில் வானவில் வருவது எதனாலே, நட்சத்திரம் மின்னுவது எதனாலே என்பதை போன்ற பாடல்களை பாடலாம். அடுத்ததாக மந்திரமில்லை மாயமில்லை, மேஜிக் ஷோ. அதில் தவறான நம்பிக்கைகள், சாதாரண மக்கள் கூட நல்ல அற்புதங்களை செய்ய முடியும் என்று நாம் கூறலாம். அப்பொழுது மூட நம்பிக்கைகள் ஒழிக்கப்படும். இவைகள் இப்பொழுது ஆயிரக்கணக்கான அளவில் கூடப்படும் அரசியல் கூட்டங்களில் கூட நடத்தப்படுகின்றன. அடுத்ததாக அறிவியல் பயிற்சி முகாம்கள், அறிவியல் விளையாட்டு பகுதி, கற்பனையின் கைத்திறன். அந்த கைப்பையின் கைத்திறனில் கழிவுப் பொருள்களை கூட நல்ல அலங்கார பொருள்களாக்குவது, கணிதத்தின் வடிவமும் கணிதத்தை இனிமையாக்குவது, தேசிய தமிழ் அறிவியல் மகாநாடுகள் நடத்துவது, பல அறிஞர்களை கூட்டி பேச வைப்பது. இது தவிர வில்லுப்பாட்டு, பாவைக்கூத்து, நாட்டுப்புற பாடல்கள், குடும்ப கட்டுப்பாடுகளில் எல்லாம் நடைபெற்றது. ஒரு முறை கூறினார்கள், இரண்டு பேர் இருந்தால் போதும் என்று கூறினார்கள். பிறகு ஒருவர் போதும் என்று கூறினார்கள். இப்பொழுது பெண்களே திருமணத்திற்கு கிடைப்பதே கிடையாது. அடுத்தபடியாக கருத்துப்படம், சுவரொட்டிகள், இதன் உளம் சுற்றுப்புறம் எப்படி உள்ளது, அசுத்தூர் நீரை குடிக்காதே, புகை உனக்கு பகை, மதுவை தொடாதே என்று போன்ற கருத்துக்களை நாம் சொல்லலாம். அடுத்து இதழ்கள். இதழ்கள் நூற்றுக்கணக்கான நூல்கள் வந்து கொண்டிருந்தன. இந்த பெருந்தொற்று வந்த பிறகு அத்தனை நூல்களும் என்னவோ தெரியவில்லை, விற்பனையாகவில்லை, நின்று போய்விட்டன. அவைகளும் வெளிவர வேண்டும். அடுத்தபடியாக நூல்கள் அமெரிக்காவிலும் ரஷ்யாவிலும் குறைந்த விலையில் நூல்கள் விற்கப்பட்டன, தெருக்களில் விற்கப்பட்டன. இதை இப்பொழுது என்சிபிஹெச், நியூ செஞ்சுரி புக்ஸ் மற்றும் பாரத புத்தையா புத்தகாலயமானது கையில் எடுத்துக்கொண்டுள்ளது. நூற்றுக்கணக்கான புத்தகங்களை அவர்கள் வெளியிடுகின்றார்கள். இதை போல சோவியத் யூனியன் தகர்வதற்கு முன்பாக நல்ல தாள்களில் குறைந்த விலையில் அவர்கள் விற்றார்கள். அதுபோல தென்னிந்திய புக் ட்ரஸ்ட் ஹிக்கின்போதன் வழியாக விஞ்ஞான நூல்களை ஒரு ரூபாய்க்கு விற்றார்கள். அரசாங்கம் இப்பொழுது வேட்டி சேலைகளை விலையில்லாதவர்கள் கொடுக்கின்றது. அதேபோல் விஞ்ஞான புத்தகங்களையும் விலையில்லாமல் கொடுக்கலாம்.
இதை தவிர புனைக்கதைகள் எழுதப்பட வேண்டும். புனைக்கதைகள் எழுதப்படும் பொழுது விஞ்ஞானிகள் பல விஞ்ஞானிகள் தோன்றுவார்கள். நூல்கள் நூல்களை எழுதப்படும் பொழுது குழந்தைகளுக்காக, விடலைகளுக்காக, அடலசன்ஸ், முதியோர்களுக்காக என்று பிரித்து கொண்டு எளிய முறையில், நேர்நிலையில் தெளிவாக கலைச்சொற்கள் இன்றி எழுதப்பட வேண்டும். ஒரு முறை டாக்டர் கதிரேசன் அவர்கள் இருந்த பொழுது மதுரைக்கு சென்று கோடைகால விடுமுறையில் மாணவர்களை எல்லாம் சேர்த்து அறிவியலை எழுதச் சொல்லி சுமார் ஆறு ஏழு புத்தகங்களை வெளியிட்டார்கள். அதுபோல் மாணவர்களையும் நாம் ஈடுபடச் செய்ய வேண்டும். இதுபோல் உழவர்களுக்கும் நூற்றுக்கணக்கான நூல்கள் வர வேண்டும். அறிவியல் அறிஞர்கள் ராமன், சரசிவி ராமன், சந்திரசேகரன் போன்றவர்களை பற்றியும் நூல்கள் வெளிவர வேண்டும். மக்கள் தொடர்பு சாதனம் அண்மை காலமாக அறிமுகப்பட்டவை வானொலி. எங்கள் திருச்சி வானொலியில் தென்கச்சி சுவாமிநாதன் என்று ஒருவர் இருந்தார். ஆறு நிமிடங்கள் தான் பேசுவார், அற்புதமாக பேசுவார். கடைசியில் ஒரு சிரிப்பும் அதில் சேர்ந்திருக்கும். கேட்காதவர்கள் பாவம் செய்வர்கள் என்று கூட கூறலாம். மறுபடியும் அதே ஒலிபரப்பு இன்று எல்லா வானொலி நிலையங்களிலும் மறு ஒலிபரப்பு செய்யப்படுகின்றன. அதுபோல் வேளாண்மையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பெரும் பரபரப்பை தாண்டி மிகச் சிறந்த விளைவுகள் விளைபெற்றது. அதற்கு காரணமானவர் துகிலி சுப்பிரமணியம். மூன்று மணியிலிருந்து மூன்றரை மணி வரையும் பேசுவார். எப்ப பேசுவார் என்று கிராமத்தில் உள்ள ஜனங்கள் அனைவரையும் தங்கள் ரேடியோக்களை திறந்து வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். அவர் மக்கள் மொழியில் பேசுவார். என்னங்க நாளைக்கு மழை பெய்திருச்சுங்க, என்னங்க போட போறீங்க, என்ன உரம் போட போறீங்க, நேற்றுக்கு பேசுறேன்னு என்ன போட்டீங்க, இது மாதிரி மக்கள் பேசும் பேசுவார். அவர்களுடனே பேசும் பொழுது அவர்களுடைய மொழியிலேயே பேசிக்கொண்டிருப்பார். அதுபோல் அடுத்தபடியாக தொலைக்காட்சி. இது தொல்லைக்காட்சியாக மாறக்கூடாது, தொலைக்காட்சியாக இருக்க வேண்டும். இதில் என்ன சொல்லலாம்? அம்மை தடுப்புக்கு மருந்து வந்துவிட்டது. அம்மைக்கு காரணம் வைரஸ், அம்மைக்கு காரணம் கடவுள் கோபம் அல்ல. அதுபோல் எத்தனையோ கொள்ள நோய்களுக்கு கடவுள் கோபம் அல்ல என்று கூறலாம். திரைப்படங்களில் நல்ல கருத்துக்களை புகுத்தலாம். ஒரு நேரத்தில் என்எஸ்கே அவர்கள் சொல்வார்கள், விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, வெளிநாட்டை விருந்துக்கு தான் அழைக்க போறேன்டி என்று பாடுவார். அதுபோல் அண்மை காலத்தில் நமது கலைஞர் சின்ன க கலைவாணர் என்று சொல்லப்படும் விவேக் அவர்களும் ஒரு புதிய லாரியை வாங்குவார். இந்த லாரிக்கு கழுதை படத்தை கட்டுவார். பிறகு ஒரு மற்ற பொருள்களையும் கட்டுவார். அந்த லாரி கவிழ்ந்து விடும். ஆக இது போன்ற கருத்துக்கள் எடுத்துப்பட செல்கின்றன. அதுபோல் தொற்று நோய்களும் பெருந்தொற்றுகள் மிகச் சிறப்பாக தொழுநோய் குறித்த குறித்து நம்மிடம் பரவலாக சொல்லப்படுவது இது கர்ம வினையினால் வரப்படுகின்றது, இது நீ செய்த குற்றம் என்று எதிர்மறையான கருத்துக்கள் அறிவியலில் சொல்லப்படக்கூடாது. பரப்புரையில் கிட்டத்தட்ட இந்த எதிர்மறை எழுத்துக்களை நாம் விட்டுவிட வேண்டும். அடுத்தபடியாக அண்மைகால தொடர்பு சாதனங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். புலனம், வாட்ஸ்அப், யூடியூப், வலை ஒளி, இன்ஸ்டாகிராம், ஸ்பாட்டிஃபை பாட்கேசஸ், செயலி, இந்த பொருள்களை எல்லாம் நமக்கு தெரியும். இந்த வாட்ஸ்அப் மூலம் ஓரிரு நாட்களில் மெரினாவில் ஜல்லிக்கட்டு மாணவர்கள் எப்படி சேர்ந்தார்கள், ஆயிரம் லட்சக்கணக்கான பெயர்கள் ஓரிரு நாட்களில் சேர்க்கப்பட்டன. அதுபோலவே இந்த ஆப் செயலிகளின் மூலம் ஆயிரக்கணக்கான பெயர்களை, நூற்றுக்கான செயல்களை உருவாக்கி அதன் மூலம் நாம் எந்த விஞ்ஞானத்தை நுழைக்கிறோமோ, எந்த விஞ்ஞானத்தை சொல்லப் போகிறோமோ அதை விரிவாக சொல்லி அவர்களை நம் வசம் படுத்த முடியும், அவர்களை மற்றவர்களுக்கும் எடுத்துச் செல்ல முடியும். அதுபோல வெளிநாடுகளிலிருந்து திரைப்படமாக National Geography, Discovery Channel, History, அறிவியல் புனைக்கதைகள் இவைகளெல்லாம் வருகின்றன. நம்ம என்ன சொல்லலாம், நம்ம ஊர் சார்ந்தது. நாம் நம்ம சங்க காலத்திலிருந்து கீழடி வை அவைகளை எடுத்துச் செல்லலாம். இதய மின் இதழ்கள், இதய மின் இதழ்களில் உலகத்தில் உள்ள நண்பர்களை எல்லாம் சேர்த்துக் கொள்ளலாம். இன்னும் புலம்பெயர்ந்த தமிழர்களை எல்லாம் நாம் சேர்த்துக் கொள்ளலாம். ஒரு புலனம் பதினாறு இதழ்களை வெளியிடுகின்றது. ஆக என்னை வெளியிடுவ வேண்டும் என்று தீர்க்கமாக முடிவு செய்து நான் மட்டும் அதை அனுபவிக்காது உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களையும் அந்த அறிவியல் சிந்தனையை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். மருத்துவர் பங்கு, நான் மருத்துவர் பங்கை சொல்லாமல் போகக்கூடாது.
டாக்டர் இல்லாத ஊரில் என்ற ஒரு புத்தகம் வெர்னரால் எழுதப்பட்டது. இன்று உலகம் முழுதும் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் தமிழனுடைய சித்த மருத்துவம் பாதுகாக்கப்படுகின்றது. அது இன்னும் இன்னும் பரவலாக்கப்படவில்லை, இன்னும் பாமரனை சென்றடவில்லை. அறிவு கூர்ந்து நாட்டுப்புற மருத்துக்களையாவது அல்லது நமது பாட்டி மருந்துகளையாவது நல்ல முறையில் நமது மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அடுத்து நூல் நிலையங்களை மனிதர்கள் எங்கு இருக்கின்றார்களோ வேண்டப்படுபவர்களுக்கு எடுத்துச் செல்வது. இதை இப்பொழுது நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் நன்மையாக வேலை செய்கின்றது. அடுத்தபடியாக பாரதி புத்தக நிலையம் திருப்பூரில் நல்ல விலையாக பின்னல் விலையத்தின் மூலமாக மிகச்சிறந்த விழாக்களை நடத்தி புத்தகங்கள் எடுத்துச் செல்கிறார்கள். கடைசியாக கூற வேண்டும் என்றால் என்சிசி தேசிய மாணவர் படை படவைகள் போல் தேசிய விஞ்ஞான மாணவர் படையை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு கல்லூரியிலும் இந்த தேசிய விஞ்ஞான படை விவாத மேடைகளை நடத்தலாம், விளக்க உரைகளை நிகழ்த்தலாம், அறிவியல் நிகழ்ச்சிகளை நடத்தலாம், போட்டிகளை நடத்தலாம், கண்காட்சியை நடத்தலாம். முடிவாக இதனால் நன்மை எனக்கு என்ன செய்யப்படுகின்றது என்று கேட்டார்கள். ஆனால் எனக்கு தோன்றியது, ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் இந்த வெள்ளி விழாவில் வரிசையாக உட்கார்ந்தவர்களை பார்த்தேன். ஒரு நூறாண்டு வாழ்ந்த ஒரு பெரும் தியாகி. அடுத்ததாக மல்டி ஃபேசட் பர்சன், இறையன்பு, எழுத்தாளர், அரசியலில் மேம்பட்டவர். அவர் எங்கிருந்து வந்தவர்? வேள்நாள் வேளாண்மையிலிருந்து வெளிவந்தவர். அடுத்ததாக மயில்சாமி, அவர் டான் பாஸ்கோவில் படிக்கவில்லை, லவ்டேலில் படிக்கவில்லை, ஈரோட்டில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் படித்தவர் தான். அவருடைய உழைப்பால் முன்னேறி இன்று விஞ்ஞான விண்வெளியை தொட்டு விட்டார். அடுத்தபடியாக நமது துணை இயக்குனர் அவர்கள் ஜனாதிபதி பரிசை வாங்கி இருக்கின்றார்கள். கம்பியை பற்றிய கம்பியை பற்றி பேசிய இயக்குனர் அவர்கள் நல்ல கம்பியை கொடுக்கின்றார்கள், அதனால் அவர்கள் விளக்கமாக இருக்கின்றார்கள். அதுபோல யார் யார் எப்படி இருக்க வேண்டும் என்று கூறுவதற்காகவோ என்னவோ தெரியவில்லை, நமது நிறுவனர் அவர்கள், தலைவர் அவர்கள் ஒரு நூறு வயதான ஒரு நபரை உட்கார்ந்து கொண்டு நீ எப்படி வாழ வேண்டும், தமிழால் படித்தால் நீ சோகை அடைய மாட்டாய் என்று நீ எப்படி இருப்பாய் என்றும், த- நீ பலவித நீ உளவு தொழில் படித்தால் மட்டும் நீ ஐஏஎஸ் ஆக முடியாது என்று நினைக்காதே, ஆக முடியும், முயற்சி தேவை என்று நினைக்கும்படியும், ஒரு துணை இயக்குனரை நீ முடிவு செய்தால், நீ ஆய்வு செய்தால், நீ எங்கு வேண்டும் வேண்டுமானாலும் ஆ- நீ உ- உன்னுடைய பரிசை கருத்துக்களை எல்லாம் பெற முடியும் என்று மிக தெளிவாக இந்த மேடையில் நிறுத்தி உங்களை எப்படி வாழலாம் என்பது எடுத்துக்காட்டாக இந்த மேடையில் அமைத்து வைத்திருக்கின்றார்கள் என்றால் அது மிக இல்லை. அதையும் தாண்டி சாதாரண மனிதனும் தன் வாழ்நிலையை மாற்ற முடியும் என்று நம்பிக்கை முடியும். இந்த அறிவியல் பரப்புரையால் என்ன நடைபெறுகிறது, நடைபெற முடியும் என்று பார்க்கும் பொழுது சாதாரண மனிதனும் தன் அறிவை விரிவாக்கி எழுச்சியுறுவர். தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபடுவார்கள், மூட நம்பிக்கைகளிலிருந்து விடுபடுவார்கள். போருக்கும் அழிவிற்கும் எதிராக அவர்கள் அரசுக்கு எதிராக போர்க்கடி எழுப்புவார்கள். மரபொழி கலைஞர்கள் தன்னுடைய தரத்தை உயர்த்துவார்கள், மேம்படுத்துவார்கள். மத, இன, மொழி வெறிக்கு எதிராக ஒற்றுமையாக இருப்பார்கள். அவர்களிடம் இருந்து மறைவான திறமைகளெல்லாம் வெளிவரும். இவைகள் உங்களுடைய மாவட்ட மாவட்ட கிளைகள் தோறும் சென்று சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றிலிருந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. மக்களுக்காக சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இனிமேல் தமிழ்நாடு மக்களுக்காகவும் சிந்திப்போம் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.